அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஆதார் அட்டையில் விரைவில் பெரிய மாற்றம் வரவுள்ளது. இதன் மூலம் ஆதார் அட்டையின் நகலை சமர்ப்பிக்கும் தேவை இருக்காது. மேலும் QR கோடு அடிப்படையிலான புதிய செயலி விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் ஆதார் அட்டையை நாம் எளிதாக பகிர முடியும். பொதுமக்கள் ஆதார் மையங்களுக்குச் சென்று தங்கள் தகவல்களை அப்டேட் செய்வதை குறைக்கும் வகையில் ஆதார் அமைப்பு புதிய நடைமுறையை கொண்டு வரவுள்ளது. வரும் நவம்பர் மாதத்திற்குள் இந்த புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. பயோமெட்ரிக் பதிவுகள் தவிர முகவரி மற்றும் பிற தகவல்களை புதுப்பிக்கும் முறை எளிமையாக்கப்பட உள்ளது. பிறப்புச் சான்றிதழ்கள், மெட்ரிகுலேஷன் பதிவுகள், ஓட்டுநர் உரிமங்கள், பாஸ்போர்ட்டுகள், பான் கார்டுகள், பிடிஎஸ் மற்றும் MNREGA அமைப்புகள் போன்ற பல்வேறு அதிகாரப்பூர்வ தரவுகள் இருக்கும் தளங்களுடன் ஆதார் தளம் ஒருங்கிணைக்கப்பட உள்ளது. இது குறித்து ஆதார் தலைமை நிர்வாக அதிகாரி புவனேஷ் குமார் கூறுகையில், நாங்கள் புதிய செயலி ஒன்றை உருவாக்கி வருகிறோம். இதன் மூலம் விரைவில் கைரேகை மற்றும் கருவிழிப் பதிவு தவிர மற்ற எல்லாவற்றையும் வீட்டில் இருந்தபடியே செய்ய முடியும் என்று அவர் கூறினார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.